வணக்கம், வாழ்க வளமுடன். காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடம் என்பது வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி என்று நம் முன்னோர்கள் நமக்கு கூறியிருக்காங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பெரும்பான்மையான மக்களுக்கு ஜோதிடத்தின் மீதும் ஜோதிடர்களின் மீதும் அதிருப்திங்கிறது ஏற்படுது. ரெண்டு விதமான காரணங்கள் இதுக்கு இருக்கு. ஒன்று சொன்ன பலன்கள் சொன்னபடி நடப்பதில்லை, இது முதல் காரணம். இரண்டாவது காரணம், அந்த விஷயங்களிலிருந்து கடந்து வெளியே வருவதற்காக ஜோதிடர்கள் கூறும் பரிகாரங்கள் ரொம்ப அவர்களுடைய நேரத்தையும் பொருளையும் விரயமாக்கக்கூடிய வகையில் அமைகிறது. இன்றைய அவசர யுகத்தில் அந்த அளவுக்கு நேர விரயமோ பொருள் விரயமோ எல்லோராலையும் செய்ய முடிவதில்லை. அதுவே மிகப்பெரிய மன உளைச்சலில் அவர்களை கொண்டு தள்ளுகிறது. இந்த ரெண்டு காரணங்களால் ஜோதிடத்தின் மீதும் ஜோதிடர்களின் மீதும் மாபெரும் அதிருப்தி என்பது மக்கள் மத்தியில் இருக்கு. ரெண்டாவது, ஒவ்வொரு ஜோதிடரையும் போகும்போதும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள். ஒரு ஜோதிடர்கிட்ட போனால் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த கோவிலுக்கு போங்கங்கிறாரு. இன்னொரு ஜோதிடர்கிட்ட போனால் அந்த கோவிலுக்கு போங்கங்கிறாரு. அப்போ எது சரி, எத்தனை கோயில்களுக்கு நம்மால் போக முடியும்ங்கிற மாதிரி கேள்விகள். அடுத்து, இவ்வளோ செலவில் ஒரு யாகம் பண்ணுங்க, இவ்வளோ செலவில் ஒரு அன்னதானம் பண்ணுங்க, இவ்வளோ செலவில் ஒரு கோதானம் பண்ணுங்க, வஸ்திர தானம் பண்ணுங்க. இது ஏற்கனவே பொருளாதார ரீதியாக, உடல் ரீதியாக, மன ரீதியாக பிரச்சனைகளில் சிக்கியுள்ள மக்களுக்கு இது மேலும் ஒரு பாரத்தை ஏற்படுத்துகிறதா அப்படின்னா ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ALP ஜோதிடம் இது எல்லாவற்றிலிருந்தும் தனித்துவம் மிக்கதாக இருப்பதற்கு காரணம் என்னன்னா, எங்களுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் எப்பவுமே மக்களுக்கு கால விரயம், பொருள் விரயம் அளிப்பதற்கான பரிகாரங்களை சொல்லக்கூடாதுன்னே சொல்லியிருக்காங்க. கால விரயம், பொருள் விரயம் ஏற்படுத்தக்கூடிய பரிகாரங்களை மக்களுக்கு கொடுக்கக்கூடாது. நாம் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் உளவியல் ரீதியாக இருக்க வேண்டும்.
மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அறிவியல் ரீதியாக உடனடியாக பலனளிக்கக்கூடியதாக, அதிக பொருள் செலவு இல்லாததாக அமைய வேண்டும்ங்கிறது தான் ALP ஜோதிடர்களுக்கு எங்களுடைய பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் அளித்திருக்கக்கூடிய ஆலோசனை. நீங்க எந்த ALP ஜோதிடர்கிட்ட போனாலும் இதை பின்பற்றி தான் அவங்க உங்களுக்கு பரிகாரங்களை கொடுப்பாங்க. அந்த பரிகாரங்கள் உங்களுடைய கர்ம வினைகளுக்கேற்ப குறிப்பிட்ட காலகட்டத்தில் பலன் அளிக்கிறதையும் நீங்க பார்க்கலாம். ஒவ்வொருவருடைய கர்ம வினையின் தாக்கத்தை பொறுத்து சில பேருக்கு உடனடியாகவே நடக்கும் அந்த பரிகாரங்கள் செய்த பிறகு, சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் பலன் கண்டிப்பாக நீங்க ஆத்மார்த்தமாக அந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது இருக்குமானா இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள விஷயங்கள். இப்போ பரிகாரங்கள்னு சொல்லும் பொழுது நம்ம கிட்ட வர வாடிக்கையாளர்களுக்கு சொல்லி அதை அவர்கள் ஆத்மார்த்தமாக செய்து அவர்களுடைய கோரிக்கைகளும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியானதை நம்ம உங்ககிட்ட சொன்னாதான் இந்த பரிகாரங்களுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது புரியும். அப்படிங்கிறதுக்காக 1-2 விஷயங்களை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இதுல முதல்ல நம்ம எடுத்துக்கிறது இப்போ வாஸ்து குறைபாடு அப்படிங்கிறது பெரும்பாலான இல்லங்கள்ல இருக்கு. அது தனி வீடுகளா இருந்தாலும் சரி, அல்லது பண்ணை வீடுகள், அப்புறம் அப்பார்ட்மெண்ட்ஸ் எனப்படக்கூடிய தொகுப்பு வீடுகள், எதுவாக இருந்தாலும் அதில் வாஸ்து குறைபாடுகள் இருக்கிறதுங்கிறது சகஜம். வாஸ்து குறைபாடே இல்லாமல் ஒரு இல்லத்தை அமைக்க முடியுமானா அது ரொம்ப சிரமம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இன்றைய காலகட்டத்தில் வாஸ்து ரீதியாக குறைபாடுகள் இருக்குன்னா அதுக்கு கொடுக்கப்படுற பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா தலையை சுத்துது. 2 லட்சம் ரூபாய்க்கு வாஸ்து மீன் வாங்கி வீட்டில் வைங்க, ஐம்பொன்னில் லாஃபிங் புத்தா ஸ்டாச்சு வாங்கி இந்த மூலையில் வைங்க, இது போல விலை, அதாவது விலை மதிப்பற்ற பொருட்களை வாங்கி வச்சாதான் அந்த பிரச்சனைகள் நீங்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. மக்களும் எதை சாப்பிட்டா பித்தம் தெளியுங்கிற நிலையில இருக்கிற மக்கள் இதுதான் செஞ்சாதான் சரியாயிடுமா, அதுதான் செஞ்சாதான் சரியாயிடுமா, அதுக்கான உண்மையான காரணத்தை அலசி ஆராயாம வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாட்டினால தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லி மக்களை திசை திருப்பி இந்த மாதிரி மாபெரும் செலவு மிக்க பரிகாரங்கள்ல ஈடுபடுத்துறாங்க. இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இப்போ நம்ம ஏஎல்பியில் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, வாஸ்து குறைபாடு எந்த குறைபாடு வேணா இருக்கட்டும் வீட்டில், அது வடகிழக்குல பிரச்சனையா, தென்கிழக்குல பிரச்சனையா, வடமேற்குல பிரச்சனையா, தென்மேற்குல பிரச்சனையா, எது வேணா இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, 8 திக்கிலையும் காலையில் 4:30 to 6 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுறதும் ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் எது வேணால் ஏற்றலாம். 8 திக்கிலையும் ஏற்றணும், டெய்லி ஏற்றணும். அப்படி ஏற்றும் பொழுது வீட்டில் இருக்கிற வாஸ்து குறைபாடுகள் எதுவுமே நம்மளை பெரிதாக பாதிக்காது. இப்போ இந்த 8 திக்குலையும் விளக்கேற்றுறதுக்கு எவ்வளோங்க செலவாயிடும்? அது வீட்டுக்கு லக்ஷ்மிகரத்தையும் கொண்டு வரும். 2 லட்சம் ரூபாய்க்கு வாஸ்து மீன் வாங்க சொல்லலை, ஐம்பொன்னில் வந்து லாஃபிங் புத்தா ஸ்டாச்சு வாங்க சொல்லலை, கோமாதா சிலையை வெள்ளியில வாங்கி வைக்க சொல்லலை, வாஸ்து கலசத்தை வெள்ளியில வாங்கி வீட்டில் வைக்க சொல்லலை. 8 திக்குலையும் மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ தான் ஏற்ற சொல்றாங்க. இதை செய்யலாம்ல? இதை செய்து பயன்பெற்றவர்கள் ஏராளம். இது மாதிரி எளிமையான பரிகாரங்கள் தான் நம்ம ALPல சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து விரயமாயிட்டே இருக்கு ஜோதிட ரீதியா. இப்போ நம்ம பார்க்கறது ஜோதிட ரீதியா விரயம் அதிகமாக இருக்கு. எதை தொட்டாலும் செலவு, எதை தொட்டாலும் விரயம், எதை தொட்டாலும் வந்து நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்படிங்கும்போது 12ஆம் இடம் சம்பந்தமான விஷயம்தான் விரயம். அப்போ ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, செருப்பு வாங்கி உங்களோட சக்திக்குட்பட்டு எத்தனை ஜோடி செருப்பு வாங்க முடியுமோ வாங்கி உடல் உழைப்பு தொழிலாளர்கள், இந்த ரோட்டில் வந்து மனநிலை சரியில்லாமல் அலையிறவங்க, முதியவர்களுக்கு வந்து அந்த செருப்புகளை அவங்க காலுக்கு தகுந்த மாதிரி வாங்கி நம்ம தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையாக நீங்கள் நம்ப மாட்டீங்க, மாபெரும் விரயத்தில் மாட்டி தொழில் ரீதியான நஷ்டத்தை சம்பாதித்த ஒரு வாடிக்கையாளருக்கு இந்த பரிகாரத்தை சொல்லும் பொழுது அவர் வந்து ஆத்மார்த்தமாக 36 ஜோடி செருப்புகள் வெவ்வேறு அளவுகளில் ஆர்டர் கொடுத்து வாங்கி அவர் வந்து தானம் கொடுத்தார். அப்போது அவருக்கு வந்து உடனடியாக அந்த விரயத்திலிருந்து வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது ஏற்பட்டது. அந்த மகிழ்ச்சியோடு அவர் வந்து நமக்கு தெரிவிக்கும் பொழுது ஒரு மாபெரும் மன அமைதியும் நிம்மதியும் நமக்கு ஏற்பட்டுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் எங்களுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் தான். அதே போல திருமண தடை, இன்னைக்கு வந்து பெற்றோர் ஆணை வைத்திருக்கிற ஆண் குழந்தையை வைத்திருக்கிற பெற்றோராக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையை வைத்திருக்கிற பெற்றோராக இருந்தாலும் சரி, மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகள் பெருகி போய் கிடக்கு. ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க, கண்டிப்பாக திருமணம் எளிதாக நடைபெறும்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக தடைகள் இருக்கு அப்படிங்கும்போது எளிமையான பரிகாரங்கள், காளஹஸ்திக்கு போங்க, காளகஸ்தி போக வேண்டிய சில ஜாதகங்கள் இருக்கத்தான் செய்யுது. அங்கே போகணுங்கிறப்போ போகலாம். அதையும் கூட ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற ராகு கேது கோயில்கள் சொல்லுங்கப்பா, எதுக்காக காளகஸ்தி அளவுக்கு செலவு வைக்கிறீங்க? இப்போ காளகஸ்தி போகணுன்னா 2 நாள் லீவ் போடணும், அதுக்கு செலவும் அதிகம். பக்கத்தில் இருக்கிற ராகு கேது கோயில்கள் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த மாதிரி செலவு மிக்க நேரத்தை அதிகமாக சுவீகரிக்கக்கூடிய பரிகாரங்களை பரிந்துரைக்காமல் எளிமையான பரிகாரங்கள் பக்கத்தில் இருக்கிற தனி விநாயகர் கோயிலில் வியாழக்கிழமையில் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே போயிட்டு 2 மாலைகள் வாங்கி விநாயகருக்கு சாற்றி ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. இப்படி செய்யும் பொழுது திருமண தடை நீங்குமா அப்படின்னா நீங்கும். எவ்வளோ நாளைக்கு செய்யணும்? 7 வாரம் செய்யலாம், 21 வாரங்கள் செய்யலாம். அது நம்மளுடைய விருப்பம், நம்மளுடைய ஜாதகத்தை பொறுத்து ALP ஜோதிடர்கள் பரிந்துரை செய்வார்கள். இதெல்லாம் எளிமையான 2 மாலை வாங்கி வாரம் ஒருக்க கோயிலில் சாமிக்கு போடுறதுல எவ்வளோ செலவாயிடும்? அப்போது இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது தோஷமே இருக்குது. என்னால் காளகஸ்தியெல்லாம் போகிற அளவுக்குலாம் எனக்கு டைமும் இல்லை, பணமும் இல்லை. அப்போ நம்ம எளிமையாக என்ன பண்ணலாம்? ஒரு பொது இடத்துலையோ இல்லை ஒரு கோயில்லையோ ஒரு அரச மரக்கன்றையும் ஒரு வேப்பங்கன்றையும் வாங்கி ஜோடியாக வைங்க. வேம்பு அரசு கன்றுகளை, மரக்கன்றுகளை வாங்கி உங்கள் கையால் ஜோடியாக நடவு செய்யுங்க. அதுக்கு ஒரு 48 நாள் தண்ணி ஊற்றுங்க. இந்த ராகு கேது தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறதுல எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. அந்த கோவில்களுக்கு போய் வழிபாடு செய்கிறதுல என்ன பலன் கிடைக்குமோ அது அப்படியே இங்கே கிடைக்கும். இந்த மாதிரி அறிவியல் ரீதியான அற்புதமான பரிகாரங்கள் ALPயில் இருக்கு. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் இதுக்காக காத்து கொண்டிருக்கிற தம்பதியர் அவங்களுக்கு எளிமையான பரிகாரம் என்ன? மருதாணி. மருதாணியை வந்து ஆண்கள் உள்ளங்காலில் வச்சுக்கணும், பெண்கள் உள்ளங்கையில் வச்சுக்கணும். இது எவ்வளோ எளிமையான பரிகாரம், செலவில்லாத பரிகாரம். அந்த கோன்லாம் வாங்கி வைக்கக்கூடாது. உண்மையான மருதாணி இலைகளை உருவி அரைத்து உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் ஆண் பெண் 2 பேரும் வச்சுக்கணும். எத்தனை நாளைக்கு வைக்கணும்? அது நீங்கள் வாரம் ஒருக்க வைங்க. இதில் என்ன செலவாக போகுது? குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி அறிவியல் ரீதியான எளிமையான பரிகாரங்கள். ஜோதிடர் ரீதியாக, ஜாதக ரீதியாக ஒருத்தரோட ஜாதகத்தில் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது குறிப்பிட்ட காலகட்டத்தில் அப்படின்னா ஐயா என்ன பண்ண சொல்கிறாங்க? ரத்த தானம் கொடுக்க சொல்கிறாங்க.
ஹெல்மெட்டு தானம் பண்ண சொல்கிறாங்க. இதெல்லாம் எளிமையான, அதிக செலவில்லாத, மனதிற்கு நிறைவை தரக்கூடிய பரிகாரங்கள். அதே சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களில் சமூக அக்கறையும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஐயாவோட அறிவுறுத்தல். அடுத்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி அந்த ஒற்றுமை, அவங்க ரெண்டு பேரும் இணக்கமாக இருக்கிறது, நல்ல சந்தோஷமாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு குடும்பத்திற்கு. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? விசாக நட்சத்திர நாளில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் இணைந்து விரதம் இருக்கலாம். அல்லது யாராவது ஒருத்தர் மட்டும்தான் இருக்க முடியும், இன்னொருத்தர் முடியாதுன்னா ஒருத்தர் மட்டும் கூட இருக்கலாம். ஆனால் மாலையில் அந்த விரதத்தை முடிக்கிற டைமில் பூஜையில் ரெண்டு பேரும் கலந்துக்கணும். வீட்டிலேயே பூஜை பண்ணால் போதும். முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானை படத்தை வச்சு அதற்கு மல்லிகை மலர் மாலை சூட்டி நெய் தீபம் ஏற்றி உங்களால் முடிஞ்ச உணவை சமைத்து படையல் போட்டு வணங்கி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இது மாதிரி 48 விசாக நட்சத்திரங்கள், 48 மாதம் விசாக நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு வழிபாடுகள் செஞ்சீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், கோபதாபங்கள், வருத்தங்கள் யாவும் நீங்கி ஒரு இணக்கமான சூழல், ஒரு ஒற்றுமை, ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் உண்மையான அன்பு, இதெல்லாம் ஏற்படுமானா ஏற்படும் அப்படிங்கிறது தான். இதுக்கு எவ்வளோ செலவாக போகுது, இதுக்கு என்ன கால விரயமாக போகுது? ஒன்றுமே இல்லை. ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான், அறிவியல் ரீதியான பரிகாரங்கள் தான் ALPயில் என்றைக்குமே நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அந்தந்த பிரச்சனைகளுக்கு அந்தந்த கோவில்கள் பரிந்துரை செய்கிறாங்க ALP ஜோதிடர்கள். இப்போ இழந்த பதவியை திரும்ப பெறணுமா? பரிக்கல் அப்படின்னு சென்னை பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. பரிக்கல் லக்ஷ்மி நரசிம்மர், அவரை போய் வழிபாடு ஒரு குறிப்பிட்ட நாளில் உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி குறிப்பிட்ட நாளில் போய் செய்யும் பொழுது இழந்த பதவி திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். குழந்தைகள் கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்கான ஆலயங்கள், திருமண தடை நீங்குவதற்கான ஆலயங்கள், தொழில் வளர்ச்சிக்கான ஆலயங்கள், எல்லாமே ஆலய வழிபாடுகள் தான் பெரும்பான்மையாக சொல்லப்படுது. ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம், பாக்கெட்டில் ஒரு விரலி மஞ்சளையோ அல்லது ஒரு விநாயகர் கோயிலில் இறைவனுக்கு சமர்ப்பித்த ஒரு அருகம்புல்லையோ ஒரு துணுக்கு எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு போகும்போது நம்ம செல்லக்கூடிய காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை விடெல்லாம் எளிமையான பரிகாரங்களை யாருமே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட அற்புதமான, எளிமையான, உடனடியாக பலனளிக்கக்கூடிய அதிக கால விரயமோ பொருள் விரயமோ இல்லாத பரிகாரங்களை எங்களுக்கெல்லாம் பரிந்துரைத்து அதை நாங்கள் மக்களுக்கு அளித்து அவர்கள் பயன்பெற வழிவகுத்த எங்களுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன்.